அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என் பெயர் தீபிகா. என் தந்தையின் பெயர் கே பிஸ்மில்லா கான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய ஆலிம் பெருந்தகைகளே, அல் அதது வல் மஅதூத் எனும் நூலின் பாடங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். அதில் இதுவரைக்கும் ஆயிரம் வரை, ஒன்று முதல் ஆயிரம் வரை உள்ள எண்களுக்கான வார்த்தை அமைப்பு, எழுத்துருவ அமைப்பு என்பதை எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும் என்பது பற்றிய விளக்கத்தை ஒன்பதாவது பாடம் வரை நாம் பார்த்திருக்கிறோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும், அந்த ஒன்பதாவது பாடம் வரைக்கும் நாம் மொத்தம் எத்தனை வார்த்தைகளை தெரிந்திருக்கிறோம் என்றால் நாற்பத்தி ஆறு வார்த்தைகளை தெரிந்திருக்கிறோம். முப்பத்தி ஆறு வார்த்தைகளை கொண்டு ஒன்றிலிருந்து தொண்ணூற்றி ஒன்பது வரைக்கும் உள்ள எண்களை ஆண்பாலாகவும் பெண்பாலாகவும் எவ்வாறு எழுத்துருவமாக எழுதணும் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். ஒன்பதாவது பாடத்தில் நூறு, இரநூறு, முந்நூறு, நூறிலிருந்து ஆயிரம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பத்து எண்ணிக்கைகள், அந்த பத்து எண்ணிக்கைகளுடைய வடிவங்கள் எப்படி இருக்கும், அதை எவ்வாறு நாம் அரபியிலே சொல்ல வேண்டும், எழுத வேண்டும் என்பதற்குள்ள விளக்கத்தை நாம் தெரிந்து கொண்டோம். இந்த நாற்பத்தி ஆறு வார்த்தைகளை கொண்டு இப்போ நூறுக்கு மேலே இருக்கா இல்லையா, இப்போ நூற்றி ஒன்று, நூற்றி பதினொன்று, நூற்றி இருபத்தி ஒன்று, நூற்றி நாற்பத்தி ஆறு, இரநூத்தி ஒன்று, இரநூற்றி பத்து, இப்படி என்ன செய்யலான்னா நூறுலேருந்து ஆயிரத்துக்கு இடைப்பட்ட அந்த ஒன்று ரெண்டு, பதினொன்று பன்னெண்டு, இருபத்தொன்று முப்பத்தி ஒன்று, அது மாதிரி இந்த இந்த விஷயங்கள் இதை நாம் எப்படி அமைக்கணும் என்பதை அந்த பாடத்தை இன்ஷா அல்லாஹ் அதனுடைய விளக்கத்தை நாம் அடுத்து தெரிந்து கொள்வோம். அதுக்கு முன்னாடி இந்த பத்தாவது பாடத்தில் அத்தர்சுல் ஆஷிரில் இந்த எண்ணிக்கைக்கான பெயர்களை என்ன செஞ்சிருக்காங்கன்னா அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எந்த எண்ணிலிருந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை ஒரு எண்ணிலிருந்து இந்த எண்ணு வரைக்கும் இருக்கிறதுக்கு ஒரு தனி பெயர். அவ்வாறு அவர்கள் என்னென்ன எண்ணிக்கைகளுக்கு என்ன பெயரிட்டிருக்கிறார்கள். ஏன்னா பின்னாடி நாம் என்ன செய்ய போ என்ன செய்ய போகிறோம்னா அந்த பெயரை சொல்லித்தான் சட்டங்களை நாம் விளக்குவோம். ஸோ அதனால் இது ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். எந்த எண்ணிக்கைக்கு என்ன பெயர் சொல்லப்படும் என்பதை நாம் இந்த பாடத்தின் மூலமாக, அத்தர்சுல் ஆஷிரின் மூலமாக நாம் என்ன செய்யலாம், தெரிந்து கொள்ளலாம்.
முதலாவது எண்ணிக்கை என்னது? ஒன்று முதல் பத்து. ஒன்று முதல் பத்து. இந்த எண்ணிக்கைக்கு அததுல் முஃப்ரத் என்று சொல்வார்கள். இந்த எண்ணிக்கைக்கு பேர் என்ன? அததுல் முஃப்ரத். அததுல் முஃப்ரத்னாலே நம்ம என்ன விளங்கிக்கிறோம்னா, ஒன்று முதல் பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கை. சரி, இந்த அததுல் முஃப்ரதுல இன்னும் வேற என்ன எண்ணிக்கையை கொண்டு வந்து சேர்ப்பாங்கன்னா, நூறு இருக்கா இல்லையா? நூறு, ஒன்று முதல் பத்து, அப்புறம் நூறு அதனின் மடங்குகள், இவை அனைத்தையும் அததுல் முஃப்ரதுன்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. நூறு, நூறின் மடங்குகள்னா என்னது? இப்போ நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, அறநூறு, எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், ஆயிரம். அப்புறம் அதுக்கடுத்து என்னது? ஆயிரம். அது பத்தாயிரமாக இருக்கலாம், லட்சமாக இருக்கலாம், கோடியாக இருக்கலாம். இது எல்லாமே எதில் தான் சேர்ப்பாங்கன்னா அததுல் முஃப்ரத் என்கிற அந்த பேருக்கு அடியில் தான் இவைகளை சேர்ப்பார்கள். அப்ப அததுல் முஃப்ரத்னா நாம் என்ன விளங்கி கொள்ள வேண்டும் என்றால், ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கையும் நூறும் அதனுடைய மடங்குகளும், நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம், கோடி இருக்கா இல்லையா? அப்ப இந்த நூறின் மடங்குகளும் அததுல் முஃப்ரதாகும், அததுல் முஃப்ரதாகும். அதுக்கடுத்து ரெண்டாவது நம்ம என்ன படித்தோம்? பதினொன்னிலிருந்து பத்தொன்பது, பதினொன்றிலிருந்து பத்தொன்பது. இதுக்கு என்ன பெயர் சொல்லுவாங்கன்னா அததுல் முரக்கப். அததுல் முரக்கப், இணைக்கப்பட்ட எண்ணிக்கை. இணைக்கப்பட்ட முரக்கப்னா என்னது? இணைக்கப்பட்டது. அப்ப இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா இணைக்கப்பட்ட எண்ணிக்கை என்று சொல்வார்கள். ஏன் இப்படி இதற்கு பெயர் வந்திருக்குன்னா, பொதுவாக ரெண்டு இஸ்முகளை இணைக்கின்ற போது, ரெண்டு எண்ணிக்கைகளை என்ன செய்ய இணைக்கிறப்ப என்ன செய்வாங்கன்னா, ரெண்டு எண்ணிக்கைகளை இணைக்கிறப்ப, இப்போ உதாரணத்துக்கு இருபத்தி ஒன்று என்று வருகின்ற போது அங்க ஒன்று என்பது வரும். வாஹிதும் வ இஷ்ரூன, வாஹிதும் வ இஷ்ரூன. இப்போ ரெண்டு எண்ணிக்கைக்கு இடையில வாவ் என்பது என்ன செய்கிறது, வருகிறதா இல்லையா? வருது. ஆனால் நீங்க இங்க ஒன்றையும் பத்தையும் இணைத்து எழுதுகின்ற போது, மூன்றையும் பத்தையும் இணைத்து எழுதுகின்ற போது இடையில பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு எண்ணிக்கைக்கு இடையில வாவே இருக்காது. அப்ப வாவு இல்லாமல் இணைத்து சொல்லப்படுகிற எண்ணிக்கை, வாவு இல்லாம இணைத்து சொல்லப்படுகிற எண்ணிக்கை என்பதினால் இந்த எண்ணிக்கைக்கு, எந்த எண்ணிக்கைக்கு, பதினொன்றிலிருந்து பத்தொன்பது வரை இருக்கக்கூடிய எண்ணிக்கைக்கு அததுல் முரக்கப் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அததுல் முரக்கப்னா நமக்கு என்ன ஞாபகம் வரணும்னா பதினொன்னுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கை என்பதுதான் ஞாபகத்தில் வர வேண்டும்.
அதுக்கடுத்து என்னது அப்படின்னு சொன்னா இருபது முதல் தொண்ணூறு வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கை. இந்த எண்ணிக்கைக்கு என்ன செய்வாங்க, என்ன பெயர் சொல்லுவாங்கன்னா அததுங்கிற வார்த்தையை பயன்படுத்தாம என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் அல்ஃபாலுல் உகூத். அல்ஃபாலுல் உகூத், கட்டப்பட்ட வார்த்தைகள். கட்டப்பட்ட வார்த்தைகள்னா என்னது என்றால் இந்த எண்களை குறிக்கும் வார்த்தைகளில் ஆண்பால் பெண்பால் என்ற வேறுபாடு இல்லை. அப்படி இல்லாம ஒரே வடிவத்தில் கட்டப்பட்டிருப்பதினால், ஒரே வடிவத்தில் அமைக்கப்பட்டிருப்பதினால் இந்த வார்த்தைகளுக்கு, எந்த வார்த்தைகளுக்கு இருபதிலிருந்து தொண்ணூறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த எண்ணிக்கைக்கு அல்ஃபாலுல் உகூத் என்று என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்ப அல்ஃபாலுல் உகூத்னா நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, இந்த எண்ணிக்கையினுடைய பெயர் என்பதாக ஞாபகத்தில் வரணும். தய்யிப். அதுக்கு அடுத்ததாக என்ன சொல்லுவாங்கன்னா இருபத்தி ஒன்றிலிருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கை. அது இருபத்தி ஒன்றாக இருக்கலாம், அல்லது முப்பத்தி ரெண்டாக இருக்கலாம், அல்லது நாற்பத்தி மூன்றாக இருக்கலாம், அல்லது ஐம்பத்தி நான்காக இருக்கலாம், அல்லது அறுபத்தி ஐந்தாக இருக்கலாம், அல்லது எழுபத்தி ஆறாக இருக்கலாம், அல்லது எண்பத்தி ஏழாக இருக்கலாம், அல்லது தொண்ணூற்றி எட்டாகவோ தொண்ணூற்றி ஒன்பதாகவோ, எந்த எண்ணிக்கை இருபத்தொன்னுலேருந்து தொண்ணூற்றி ஒன்பதுக்குள்ள இருக்கக்கூடிய எந்த எண்ணிக்கையாக இருந்தாலும் அந்த அல்ஃபாலல் ஒக்கூதை விட்டுறணும். இருபது முப்பதுன்னு கடைசியில் வருமா இல்லையா, அதை விட்டுட்டு மீதம் இருக்க இருபத்தொன்னுலேருந்து இருபத்தொம்போது, முப்பத்தொன்னுலேருந்து முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்னுலேருந்து நாற்பத்தி ஒன்பது, ஐம்பத்தொன்னுலேருந்து ஐம்பத்தி ஒன்பது, அறுபத்தி ஒன்னுலேருந்து அறுபத்தி ஒன்பது, எழுபத்தி ஒன்னுலேருந்து எழுபத்தொன்பது, எண்பத்தி ஒன்னுலேருந்து எண்பத்தொம்போது, தொண்ணூற்றி ஒன்னுலேருந்து தொண்ணூற்றி ஒம்பது, இந்த எண்கள் இருக்கா இல்லையா, அதான் இருபத்தொம்போது இருபத்தி ஒன்னுலேருந்து தொண்ணூத்தொம்போது வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களுக்கு அததுல் மஅதூஃப், இணைக்கப்பட்ட எண்ணிக்கை, அத்துஃபு செய்யப்பட்ட எண்ணிக்கை என்பதாக சொல்லுவாங்க. ஏன் இதற்கு இந்த பேருனா, இப்ப இருபத்தி மூன்று என்று சொல்லுகிற போது மூன்று என்ற எண்ணிக்கையை சொல்லிட்டு அதுக்கடுத்து இருபது என்ற எண்ணிக்கையை எதை கொண்டு இணைக்கிறோம்? ஹர்ஃபுல் அத்துஃப், அத்துஃபுடைய எழுத்தாகிய வாவை கொண்டு இந்த ரெண்டு எண்ணிக்கையும் இணைக்கிறோம். ஸோ அதனால அத்துஃபுடைய எழுத்தை கொண்டு இணைக்கப்பட்ட எண்ணிக்கையாக இருப்பதினால் இதற்கு பெயர் அததுல் மஅதூஃப், அத்துஃபுடைய வாவை கொண்டு இணைக்கப்பட்ட எண்ணிக்கை என்று என்ன செய்யறாங்க, இதற்கு பெயர் சொல்லுகிறார்கள்.
அப்ப அவ்வளவுதான், இந்த நாலு பேர் தான் எண்ணிக்கைகளை குறிப்பிடக்கூடிய ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைகளுக்கு அறிஞர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா பெயர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த பெயர்கள் எத்தனை அப்படின்னா நான்கு பெயர்கள். ஒன்று அததுல் முஃப்ரத். அததுல் முஃப்ரத் என்று சொன்னால் எதற்கு சொல்லுவாங்க? ஒன்னிலிருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கையும் நூறு அதனுடைய மடங்கையும் அததுல் முஃப்ரத் என்று சொல்வார்கள். பதினொன்றிலிருந்து பத்தொன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கையை அததுல் முரக்கப் என்று சொல்வார்கள். இருபதிலிருந்து தொண்ணூறு வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கையை அல்ஃபாலுல் உகூத் என்று என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இருபத்தி ஒன்றிலிருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கையை அததுல் மஅதூஃப் என்று என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. எனவே இந்த பெயர்களை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த பெயர்கள் எந்த எண்ணிக்கைக்கு சொல்லப்படுகிறது என்பதையும் நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.